இந்தியா மேல கூடுதலா இருபத்தி ஐந்து சதவிகிதம் இறக்குமதி வரி விதிக்கக்கூடிய நிர்வாக உத்தரவுல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டு இருக்காரு. இந்தியா மீதான அமெரிக்க வரி ஐம்பது சதவீதமாக அதிகரிச்சிருக்கு. இந்த புதிய வரிகளை பொறுத்த வரைக்குமே ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியில இருந்து அமலுக்கும் வரப்போகுது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குறதன் காரணமாக இந்தியா உக்ரைன்ல ரஷ்யா நடத்தக்கூடிய போரை ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னும் அதனாலதான் கூடுதல் வரி விதிக்கிறோம் அப்படின்னும் ட்ரம்ப் கூறுவது ஆதாரமற்றது அப்படின்னு இந்தியா தரப்புல இருந்து பதிலடியும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்காவும் பல ஐரோப்பிய நாடுகளும் ரஷ்யாவுடன் வணிகம் செய்து வருவதையுமே இந்திய அரசு சுட்டிக்காட்டியிருக்காங்க. ரஷ்யாவிடம் இருந்து அமெரிக்கா யுரேனியம் மற்றும் உரங்களை இறக்குமதி செய்வதாக இந்தியா வந்து ஏற்கனவே ஒரு அலிகேஷனை வச்சிருந்தாங்க. இந்த கேள்வியை அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட கேட்டபோது எனக்கு அதை பத்திலாம் எதுவும் தெரியாது, நான் விசாரிச்சு பதில் சொல்றேன் அப்படின்னு ரொம்ப மழுப்பலாகவே பதிலையும் சொல்லியிருக்காரு. சரி, ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குவதாக இந்தியாவை ட்ரம்ப் குறிவைக்கக்கூடிய நிலையில வேற எந்தெந்த நாடுகள் ரஷ்யாவிடம் இருந்து வர்த்தகம் செய்யறாங்க, ரஷ்யாவுக்கும் வேற எந்தெந்த நாடுகளுக்கும் அதிகமான வர்த்தகம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஏப்ரல் மாதத்துல ரஷ்யா கிட்ட இருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு மூணு புள்ளி மூணு இரண்டு பில்லியன் கனமீட்டர் எரிவாயு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜூன் மாதத்துல மட்டுமே மூன்று புள்ளி ஜீரோ ஒன்னு பில்லியன் கனமீட்டர் எரிவாயு ஏற்றுமதியும் செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவும் சீனாவும் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்கக்கூடிய டாப் நாடுகள் லிஸ்ட்ல இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே எரிவாயுவை பொறுத்த வரைக்கும் அதிகமா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடிய நாடுகள் அப்படின்னா ஐரோப்பிய ஒன்றியம் தான். சரி, வேற என்னென்னு பார்க்கும்போது அடுத்ததாக நிலக்கரியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது வருடம் டிசம்பர் மாதத்திலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜூன் மாதத்துக்கு வரைக்குமே அந்த இடைப்பட்ட டைம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரஷ்யாவின் மொத்த நிலக்கரி ஏற்றுமதியில சீனா நாற்பத்தி நான்கு சதவீதத்தை வாங்கியிருக்காங்க. அதே காலகட்டத்துல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது சதவீதத்தை வாங்கியிருக்காங்க. துருக்கியை பொறுத்த வரைக்கும் பதினோரு சதவீதத்தையும் தென்கொரியா ஒன்பது சதவீதத்தையும் வச்சிருக்காங்க. தைவானை பொறுத்த வரைக்குமே நான்கு சதவீதத்தை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக கச்சா எண்ணெயை பொறுத்த வரைக்குமே ரஷ்யாவினுடைய மொத்த கச்சா எண்ணெய் ஏற்றுமதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சீனா நாற்பத்தி ஏழு சதவீதத்தை வாங்குறாங்க. எண்ணெய் கொள்முதல்ல இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ட்ரம்ப் குறிவைப்பதற்கு முக்கியமான காரணமும் அதுதான். மொத்த எண்ணெயில இந்தியா முப்பத்தி எட்டு சதவீதத்தை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றியம் ஆறு சதவீதமும் துருக்கி ஆறு சதவீதமும் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக திரவ நிலை இயற்கை எரிவாயுன்னு சொல்லக்கூடிய எல்என்ஜி, ரஷ்யா உற்பத்தி செய்யும் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயுவை அதிகமா வாங்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஐரோப்பிய ஒன்றியம்தான். ரஷ்யாவினுடைய எல்என்ஜியை பொறுத்த வரைக்குமே ஏற்றுமதியில ஐம்பத்தி ஓரு சதவிகிதத்தை ஐரோப்பிய ஒன்றியம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கும்போது அதற்கு அடுத்த இடத்துல சீனா பதிமூன்று சதவீதமாக இருக்காங்க.
பிரேசில பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு சதவீதம் பங்கும் வகிச்சிருக்காங்க. இந்த அளவுல தான் எல்என்ஜியை ரஷ்யா கிட்ட இருந்து நாடுகள் வாங்குறாங்க. அடுத்ததாக குழாய் எரிவாயுவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கிட்ட இருந்து குழாய்கள் மூலம் அதிக எரிவாயுவை வாங்கியதும் ஐரோப்பிய ஒன்றியம்தான். ரஷ்யாவினுடைய மொத்த குழாய் எரிவாயு ஏற்றுமதியில முப்பத்தி ஏழு சதவீதத்தை ஐரோப்பிய ஒன்றியம் வாங்கியிருக்கு அப்படிங்கும்போது சீனா முப்பது சதவீதத்தையும் துருக்கி இருபத்தி ஏழு சதவீதத்தையும் வாங்கியிருக்காங்க. ஆனாலுமே அமெரிக்கா தற்போது அதிக வரிகளை இந்தியா மீது விதிச்சிருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதுவும் எவ்வளவு அதிக வரி அப்படின்னு பார்க்கும்போது ஆசியாவிலேயே அதிக வரி விதிக்கக்கூடிய, அதாவது வரி விதிச்சிருக்க அமெரிக்கா வரி விதிச்சிருக்கிற நாடாக இந்தியா பார்க்கப்படுது. அதே நேரத்துல இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதம் வரி அப்படிங்கும்போது வேற எந்த நாட்டுக்கு இவ்வளவு வரி இருக்கு அப்படின்னா பிரேசில் நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் தான் அமெரிக்கா ஐம்பது சதவிகித வரி அப்படிங்கிறத விதிச்சிருக்காங்க. இதற்கு அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் அப்படிங்கிறது டைம் பீரியட் கொடுத்திருக்காங்க. இந்தியா பதிலடியும் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏத்துக்க மாட்டோம், நியாயமற்றது அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. இதனுடைய முடிவு எப்படி இருக்கும்? இது அப்படியே அமல்படுத்த போறாங்களா இல்ல ஏதாவது பேச்சுவார்த்தை மூலமாக முடிவுக்கு வருமா அப்படிங்கிறத நம்ம காத்திருந்துதான் பார்க்க முடியும்.